Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து வெங்காயசாம்பார் சாதம் செய்ய போகிறேன். எப்படின்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கப்புக்கும் குறைய பருப்பு, மைசூர் பருப்பு, துவரம் பருப்பும் சேர்க்கலாம். சேர்த்து இது ரெண்டையும் நல்லா உண்டா கழுவி மூணு கப் தண்ணி சேர்க்குறேன். அரிசி எடுத்த கப்புக்கு மூணு கப் தண்ணி சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் வெட்டி சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் போல் வெட்டி அதையும் சேர்க்குறேன். மாங்காய் பீசஸ் ரெண்டு மூணு சேர்க்குறேன். பலாக்கொட்டை ரெண்டு மூணு இருந்தது அதையும் சேர்த்து, தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக உண்டு அதையும் சேர்த்து, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து இப்போ தான் அடுப்பில் வைக்க போகிறேன். வச்சு அடுப்பை ஆன் பண்ணி ரைஸை கொஞ்சம் மூடி வைப்போம். இப்போ மூடி வச்சு திறந்து பார்த்தோன்னா ஒரு கொதி கொதிச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டி சேர்க்குறேன். காரம் தேவைண்டா கூடுதலாக சேர்க்கலாம், இந்த காரமே போதுமானது. இப்போ கட்டிப்பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் எல்லாம் தேங்காய் பால் எல்லாம் எடுத்து அதையும் அதில் சேர்த்து அதுக்கு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து விட்றேன். சேர்த்து விட்டோன்னு இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து அவிய விடுவோம். தண்ணியெல்லாம் அளவாக இருக்குது, கூடுதலாக சேர்க்கக்கூடாது. இப்போ இதுக்கு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைசல் அதையும் சேர்க்குறேன். புளி கூடுதலாக சேர்க்கக்கூடாது, மாங்காய் போட்டுக்கிறோம், தக்காளி பழம் போட்டுக்கிறோம், அதனால் புளி வந்து கூடுதலாக சேர்க்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துட்டு வருது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொதிக்க விடுவோம். சாம்பார் பொடி ஒரு மேசக்கரண்டி அளவு சாம்பார் பொடி, இது வீட்டு சாம்பார் பொடி, நானே செய்தது. இந்த ரெசிபி நான் போட்டிருக்கிறேன். இப்போ இதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறுவோம். இப்போ சாம்பார் சாதம் இப்போ ரெடி ஆகி கொண்டு இறுகி கொண்டு வருது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். நாங்கள் சிம்பிளான தாளிப்பு தான். நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் ரைஸ் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு தாளிப்பு சட்டுக்கு எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் சேர்க்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு போல் சின்ன வெங்காயம் வெட்டி அதையும் சேர்க்குறேன். சேர்த்து காஞ்ச மிளகாய் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் நல்லா பொரியணும். பொரிஞ்சோடனே நாங்கள் இந்த தாளிப்பை அப்படியே சாம்பார் சாதத்தில் சேர்த்துவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறணும். அடியிலேருந்து மேல் வரைக்கும் இந்த தாளிப்பு நல்லா எல்லாத்தோடையும் சேரணும். தேவைன்னா அந்த தாளிப்பு ஊற்றணுன்னா அதுக்கு ஒரு மேசக்கரண்டி நெய் சேர்க்கலாம் இந்த சாம்பார் சாதத்துக்கு. எனக்கு கொத்தமல்லி இலை கிடைக்கல, கொத்தமல்லி இலை இருந்தால் அதுவும் தூவி விடலாம். இந்த சாம்பார் சாதம் சரியான சிம்பிளானது. காய்கறி இல்லையே மரக்கறி இல்லையேன்னு இல்லை, நாங்கள் இருக்கிற வச்சு நாங்கள் செய்யலாம். ஒன்றுமே இல்லாட்டியும் பரவாயில்ல, சின்ன வெங்காயமும் தக்காளி மட்டும் இருந்தாலே போதும், சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இதுக்கு மைசூர் பருப்பு தான் இல்லை, துவரம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சரியான சிம்பிளான சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்கவுங்க செய்கிறத பொறுத்து டேஸ்ட்டு வரதும் வராதும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.